ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலையில் கிரிவலம் வரும்போது அஷ்டலிங்கங்களையும் தரிசனம் செய்யறதுனால எண்ணற்ற பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். மலையே சிவமாக திகழும் உன்னத திருத்தலம் தான் திருவண்ணாமலை. ஜோதி வடிவான திருவண்ணாமலை நினைத்தாலே முக்தி தரும் திருத்தலமாக திகழ்ந்து வருது. கிரிவலம் வரும் எட்டு திசைகளையும் காக்கும் லிங்கங்களை தரிசனம் செய்யறதுனால எண்ணற்ற பலன்கள் கிடைக்குதுங்க. அண்ணாமலையார் சந்நிதியை துவங்கியதுல இருந்து மலையை சுற்றி வரும் கிரிவல பாதை முழுவதுமே பல கோவில்கள் அமைந்திருந்தாலும் சிறப்பு வாய்ந்த அஷ்டலிங்க கோயில்களின் தரிசனம் மிக முக்கியமானதாக கருதப்படுது. முதல் லிங்கமே இந்திரலிங்கம் தான். இந்திரலிங்கம் தொடங்கி ஈசானிய லிங்கம் வரை அஷ்டலிங்க தரிசனம் பார்த்தீங்கன்னா கிரிவலத்தின் முழு பலனையும் பக்தர்களுக்கு தருகிறது. அது மட்டும் இல்லை, நோய்களை தீர்த்து வைக்குது, கடன்கள் வந்து அடைக்கப்படுது, யமபயம் நீங்கும் அப்படின்னும், குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை வரத்தையும் மனம் நிம்மதி பெறும் அப்படின்றதையும் இந்த இடத்துல சொல்லிக்க விரும்புகிறேன். அஷ்டலிங்கத்தில் முதல் லிங்கம் இந்திரலிங்கம் தான். அவரை பற்றி பார்க்கலாம். அஷ்டலிங்க தரிசனத்தில் முதல்ல அருள் தருவது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திரலிங்கம் தான். இந்திரன் வழிபட்ட லிங்கம் வந்து கிழக்கு திசையில் அமைந்திருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஐராவதம் அப்படின்னு சொல்லக்கூடிய யானையின் மூலயமா கேட்குறதையெல்லாம் பக்தர்களுக்கு வாரி வழங்குகிறார் இந்திரதேவன். அது மட்டும் இல்லை, கையில் வஜ்ராயுதம் தாங்கியவாறாக அருளும் தராரு. ரிஷபம் துலாம் ராசிக்காரர்கள் வந்து இங்கே வழிபட பலன் கிடைக்குமா. அது மட்டும் இல்லை, இங்கு வழிபட்டால் அஷ்ட ஐஸ்வர்யமும் பெருகும் அப்படின்றது இந்த கோயிலுக்குரிய ஒரு சிறப்பான ஒரு விஷயம். அடுத்த லிங்கம் பார்த்தீங்கன்னா அக்னி லிங்கம் தான். இவர் கிரிவல பாதையில் இருக்கிற அக்னி குளத்தை ஒட்டியதை போல அமைஞ்சிருப்பார். தென்கிழக்கு திசைக்கு அதிபதி சந்திரன். ருத்ரமூர்த்திகள் மூவர் பல யுகங்களாக அங்க பிரதட்சணமாக கிரிவலம் வந்தாங்களாம். அவங்க திருமேனிகள் இந்த இடத்துல வந்தபோது குளிர்ச்சி பெற்றது அப்படின்னும், இந்த இடத்தை தோண்டி பார்க்கும்போது சுயம்பு லிங்கம் காட்சி அளித்ததாகவும், அந்த இடம்தான் இன்றளவும் அக்னி லிங்கமாக காட்சி தருது அப்படின்னு சொல்லப்படுது. இங்கு வழிபாடு செய்யறதுனால நோய், பிணி, பயம் இது எல்லாமே விலகி போகுமா. இங்க வழிபட்டாக்க எதிரிகள் தொல்லையும் இல்லாம இருக்கலாம், மன பயமும் நீங்கி போகுமா. அடுத்தது யமலிங்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். கிரிவல பாதையில மூணாவது லிங்கம் தான் யமலிங்கம். யமராஜன் அங்க பிரதட்சணமாக கிரிவலம் போய் சிவனை வழிபட்டாராம். அவரு கிரிவலம் நிறைவு செய்த இடத்துல தாமரை வந்து மலர்ந்திருக்குது. அதிலிருந்து ஜோதிமயமான ஒரு லிங்கம் தோன்றியதாம்.
அதுவே யமலிங்கம் என்று வரலாறு தெரிவிக்குது. இங்கு மனமுருகி பிரார்த்தனை செஞ்சோம்னா பொருளாதார கஷ்டங்கள் நிவர்த்தியாகும், சகோதரர்களின் உறவு நீடிக்குமாம். அடுத்தது நிருதிலிங்கம். சோனா தீர்த்தத்துக்கு அருகே நிருதிலிங்கம் அமைந்திருக்கும். ஹரியை நிருதீஸ்வரர் வலம் வந்து வழிபடுவதை வழக்கமாக கொண்டிருந்தார். அப்போது கிரிவல மலையின் தென்மேற்கு திசையில ஒரு குழந்தையின் அழுகுரலும் பெண்ணின் சலங்கை ஒலியும் கேட்டிருக்குது. அந்த இடத்தை நோக்கி நிருதீஸ்வரர் போயிருக்காரு. அவர் எதிரில் தோன்றியிருக்கிறது பிரதிரூப லிங்கம். அதுதான் நிருதிலிங்கம். இங்கு வழிபாடு செஞ்சோம்னா குழந்தை பாக்கியம், சுக வாழ்வு கிடைக்கும். அடுத்தது வருணலிங்கம். நீருக்கு அதிபதியான வருண பகவான் அக்னி வடிவமான அண்ணாமலையை முழங்கால் பிரதட்சணமாகவும் ஒற்றை கால் பிரதட்சணமாகவும் கிரிவலம் வந்து வழிபட்டார். அப்போது கிரிவல பாதையின் ஒரு இடத்துல வானம் தொடும் அளவுக்கு நீரூற்று வளர்ந்தது. அந்த புனித நீரை உடல் முழுவதும் பூசி அண்ணாமலையை மெய்மறந்து வணங்கினார். வழி திறந்தபோது எதிரில் ஒளிமயமான வடிவில லிங்கம் காட்சியளித்தது. அந்த லிங்கமே வருணலிங்கம் அப்படின்னு சொல்லப்படுது. இங்க வழிபட்டால் கொடிய நோயிலிருந்து விடுதலையும் புகழும் கிடைக்கும். அடுத்தது வாயுலிங்கம். மூச்சு காற்றை நிலை நிறுத்தியபடியே வாயு பகவான் கிரிவலம் போயிருக்காரு. அப்போது அடி அண்ணாமலை பக்கத்துல சுகந்தமான நறுமணம் வீசியதாம். அதுவரை மூச்சை நிறுத்தி வலம் வந்த வாயு பகவான் நிலை தடுமாறினாரு. அங்கு பஞ்ச கிருத்திகா மலர்களின் நடுவே சுயம்பாக லிங்க வடிவுல சிவன் காட்சி கொடுத்திருக்காரு. அதுவே வாயுலிங்கம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கோயிலை அடையும் போது இயற்கையாகவே ஒரு அமைதி கிடைக்கும். இங்கு வழிபாடு செஞ்சோம்னா எதிரிகள் தொல்லையில இருந்து விடுபடலாம். பெண்களுக்கு நல்வழி கிடைக்கும், கண் திருஷ்டி தொல்லைகள் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்தது குபேரலிங்கம். எல்லா செல்வங்களுக்கும் அதிபதியானவர் குபேரன். ஆனால் ஆண்டியான சிவனின் அருள் வேண்டி குதிகால் நடையுடன் குபேரன் கிரிவலம் போய் வழிபட்டிருக்காரு. அப்போது விஷ்ணுவும் லக்ஷ்மியும் சேர்ந்து அண்ணாமலையாரை சக்கரபாணி செய்யும் காட்சியை குபேரன் தரிசிச்சிருக்காரு. அந்த இடத்துல சுயம்புவாக தோன்றியதே குபேரலிங்கம். இங்கு இறைவனை வேண்டினால் பொருளாதாரம் உயரும், மன அமைதி கிடைக்கும். அடுத்ததும் கடைசியுமா பார்த்தீங்கன்னா ஈசானிய லிங்கம். நாமெல்லாம் சவம், அவன் ஒருவனே சிவம். உடம்பெல்லாம் சாம்பல் பூசி மயானம் காக்கும் ஈசன் நிலையற்ற வாழ்வை உணர்த்தும் லிங்கமே ஈசானிய லிங்கம்.
கண்களை மூடியபடி ருத்ர முனிவர் கிரிவலம் போயிருக்காரு. அப்போது ஈசானிய மூலையில ஒருவரின் அழுகுரல் கேட்டிருக்குது. அங்கு சென்றபோது சுயம்பு லிங்கமாக காட்சி அளித்தது. கிரிவல பாதையின் கடைசி லிங்கம் இதுதான். இங்கு வழிபாடு செய்தால் மனம் ஒரு நிலை அடையும் அப்படின்றது கருத்து. எனக்கு தெரிஞ்ச தகவலை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிட்டேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்க கூட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் இருந்தால் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.